ஹலோ ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் நண்பன் elangovan பேசுகிறேன். பாகிஸ்தானை அட்டாக் பண்ணதுக்கப்புறம் நிறைய வதந்திகள், அதாவது ரஃபேல் விமானத்தை வந்து வீழ்த்திட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்தியாவோட எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் சுதர்சன சக்கராவை வீழ்த்திட்டோம் வீழ்த்திட்டோம் அப்படின்னு சொல்லிட்டோம். அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானில் கிரானா அப்படின்ற ஒரு மலைப்பகுதி, நியூக்ளியர் ஃபெசிலிட்டி இருக்கிற பகுதியை இந்தியா அட்டாக் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போச்சு. ஸோ இதுக்கெலாம் வந்து நம்மளுடைய ஆர்மியிலன்னு சரி, நம்ம பிரதமரும் வந்து நிறைய ஹிண்ட் இந்த இடத்துல கொடுத்துருந்தாங்க. ஸோ என்ன தான் இவங்கெல்லாம் வந்து இந்த இடத்துல சொல்ல வராங்க அப்படின்றத பற்றியும், அமெரிக்கா வந்து இந்த இடத்துல வெளிப்படையாகவே உள்ளே வராங்க இல்லையா, நாங்கள் தான் மத்தியஸ்தம் பண்ணிட்டோம், ட்ரேடை வச்சு இவங்களை பயங்காட்டிட்டோம், நியூக்ளியர் போரையே நிறுத்திட்டோம் அப்படின்னு பெரிய தம்பட்டங்கள்லாம் அடிக்கிறாங்களே. ஸோ இதுக்கும் என்ன பதிலாம் இந்தியா கொடுத்தாங்க அப்படின்றத பற்றி தான் ஷார்ட்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் நோட்டிஃபிகேஷனுக்காக பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஸோ சப் ஃபஸ்ட்டு நம்ம பிரதமர் சொன்னதுன்னா, இந்த வெற்றி நம்ம அடைஞ்சது வெற்றி, நம்ம டார்கெட் அச்சீவ் பண்ணிட்டோம். இதை யாருக்கு டெடிகேட் பண்ணுறோன்னா, இந்தியாவில் இருக்க எல்லா சிஸ்டர்ஸ், மகள் எல்லாருக்கும், எல்லா பெண்களுக்கும் வந்து இதை டெடிகேட் பண்ணுறோம் அப்படின்னு அவர் சொன்னார். ஸோ எல்லா இராணுவ வீரர்களுடைய பற்றி அவர் பெருமையாக பேசிட்டு ஒரு விஷயம் சொன்னார். இந்திய மகள்களோட குங்குமத்தை யாராவது அழிக்கணும், அந்த சிந்தூரை அழிக்கணும்னு நினச்சா அந்த பயங்கரவாதி இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய ஹெட் குவார்ட்டர்ஸே தரமட்டமாக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இது மூலயமா நம்ம சொல்கிறது, இதுக்கு மேலே அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு துணிச்சலாக எந்த ஒரு பயங்கரவாதியும் உள்ளே வரக்கூடாது அப்படின்றது தான். இதில் முக்கியமாக நம்ம பார்த்தோம்னா நிறைய, அதாவது யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலே அவங்க மென்ஷன் பண்ணியிருக்க தீவிரவாதிகள் லிஸ்ட்டில் இருக்கிறவங்க எல்லாமே இந்த தாக்குதலில் உயிரிழந்தாங்க அப்படின்றதையும். ஸோ அதுக்கு தான் வந்து நம்மளோட பிரதமரே அவரோட பேச்சில் சொல்கிறார். ஸோ அப்போ இதுக்கு பதிலடியாக நம்ம கொடுத்தோம். ஸோ பதிலடி கொடுத்துட்டு பாகிஸ்தான்கிட்டையும் நம்ம இன்ஃபார்ம் பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரி தீவிரவாதி தாக்குதல் நம்ம எந்தெந்த இடத்துலலாம் இருக்காங்களோ அங்கெல்லாம் போய் அட்டாக் பண்ணிட்டோன்ட்டு. ஆனால் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு பதிலாக அவங்க வந்து தீவிரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ வேறு வழி இல்லாமல் அவங்களையும் நம்ம எதிர்க்கோம், அடித்து விரட்ட வேண்டியதாக போச்சு அப்படின்றது தான் அவர் இந்த இடத்துல சொல்கிறார். ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த தீவிரவாதிகள்லாம் இறந்தாங்க இல்லையா, அவங்களுடைய அந்த ஃபியூனரல் சொல்லுவாங்களே, ஸோ அந்த இறுதிச் சடங்கெல்லாம் பாகிஸ்தானோட ஆர்மி போய் பங்கேற்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். அப்துல் ரவுஃப் அப்படின்றவர், இவர் யாருன்னா மசூத் அசார் இருக்கிறார் அவருடைய ரிலேட்டிவ். ஸோ அவர் வந்து ஐநாவில் அவர் வந்து லிஸ்ட்டே பண்ணியிருக்காங்க, இவர் வந்து தீவிரவாதின்ட்டு. ஸோ அவர் வந்து கொல்லப்பட்டிருக்காரு. அவரோட இறுதிச் சடங்கில் தான் அங்கே போயிட்டு பாகிஸ்தானோட ஆர்மிலாம் அட்டன் பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இதை தான் பிரதமர் வந்து அந்த இடத்துல சொல்கிறார். நம்ம தீவிரவாதியை நம்ம அழிக்கிறோம், அவங்க செய்ய வேண்டிய வேலையை, பட் ஆனால் வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கு அவங்க இறுதிச் சடங்கில் போய் அவங்க நிற்கிற அளவுக்கு தான் இருக்கிறாங்கன்ட்டு. ஸோ அப்போ இது பாகிஸ்தான் வந்து நிறைய தடவை மறுப்பு தெரிவித்தாலும் நம்ம நிறைய சொல்லலாம், ஒசாமா பின் லேடன்லேருந்து எவ்வளோ பயங்கரவாதிகளோட ஆரம்ப புள்ளியே எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா பாகிஸ்தான் தான். அவங்களே அதை சொல்லிட்டாங்க, நாங்கள் நிறைய டர்ட்டி ஒர்க்ஸாக அமெரிக்காவுக்காக பண்ணியிருக்கோம் அப்படின்றத அவங்களே இந்த தாக்குதல் சமயத்தில் அவங்களே சில பேட்டிகள் மூலயமா இதை சொல்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ அதுக்கு அடுத்தது நம்ம ப்ரிசிஷன் ஸ்ட்ரைக் இருக்கு இல்லையா, துல்லியமாக நம்ம வந்து அட்டாக் பண்ணிட்டோம். பாகிஸ்தானுடைய நூர் கான் அப்படின்ற ராவல்பிண்டியில் இருக்கிற அவங்களுடைய ஏர் பேஸையும் நம்ம அட்டாக் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறாங்க. ஸோ இப்போ இதுக்கு அடுத்தது தான் பாகிஸ்தான், இப்போ இந்த இடத்துல தான் நமக்கு வரும். ஸோ இப்போ எஸ்கலேஷன் ஆச்சு, ஏன் இந்த இடத்துல அமெரிக்கா வந்து மத்தியஸ்தம் பண்ண வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அமெரிக்கா ஏன் மத்தியஸ்தம் பண்ண வராங்கன்னா, இந்திய தரப்புலேருந்து அதை கடைசி வரைக்கும் சொல்லலை. நம்மளோட பிரதமர் வந்து சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, பாகிஸ்தான் வந்து ஓடி வந்தாங்க அங்கே இன்னும் அங்கே அந்த ராவல்பிண்டியில் இருக்கிற ஏர் பேஸ் அடித்த உடனே அவங்க தான் தூதுக்கு வந்து மற்ற நாடுகள் போய் கெஞ்சி நம்மக்கிட்ட வந்து இந்த சீஸ் ஃபயர்னு வராங்க. ஸோ நம்ம கோல் அச்சீவ் பண்ணிட்டோம் அப்படின்னும் போது நம்ம அதை கன்சிடர் பண்ணோம், அவ்வளோதான் அப்படின்ட்டு. ஸோ ஏன்னா பெரிய போராக கொண்டு போன்ற அளவுன்ட்டு ரெண்டு நாடுகளையும் நினைக்கல. ஸோ அவங்களுக்கு பெரிய பாதிப்பு வருதுன்னும் போது அவங்க உலக நாடுகள் எல்லாத்தையும் டசன் கணக்காக நாடுகளை அப்ரோச் பண்ணுறாங்கன்றதையும், ஸோ அது மூலயமா தான் அமெரிக்கா அந்த இடத்துல இன்வால்வ் ஆகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ பாகிஸ்தான் வந்து அமெரிக்காவுக்கு தேங்க்கும் பண்ணுறாங்கன்ட்டு. ஆனால் இந்த இடத்துல இந்தியா வந்து பிரதமர் சொல்ல, இப்போ நம்ம சொல்கிறது இந்த இடத்துல அனலைஸ் பண்ணும்போது பார்க்குறதுனா, இந்தியா வந்து ஒரு அமெரிக்காவோட பொசிஷனை கொஞ்சம் கண்காணிக்கணும் அப்படின்றது தான். ஏன்னா பார்த்தோன்னா ஐஎம்எஃப்லேருந்து ஃபண்டும் அவங்களுக்கு ரிலீஸ் ஆகுது. ஸோ நான் தான் வந்து போரை ஸ்டாப் பண்ணன்றது பெரிய ரேஞ்சுக்கு அவங்க மத்தியஸ்தம் பண்ணுற அளவுக்கு வந்துட்டாங்க இல்லையா. ஸோ அப்போ இவங்க வந்து பாகிஸ்தானுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு அடுத்து இதனால் வந்து வேர்ல்டு வேர்ல்டு உலக நாடுகளுக்கு நம்மளோட பிரதமர் சொல்கிற ஒரு விஷயத்தை பார்க்கணும். என்ன அப்படின்னா, இனிமேல் பேச்சுவார்த்தை அப்படின்னு போனால் நம்ம வந்து இந்த டெரரிஸ்ட்டை பற்றி பேசணும். அதுக்கடுத்து காஷ்மீர், பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீருக்குள்ளே அதை எப்போ ரிட்டர்ன் பண்ணுவீங்கன்றதை பற்றி தான் பேசணும். மற்றபடி வேறு எதுவும் பேச்சு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டார். ஸோ இப்போ நாம் வந்து போல் இந்த சீஸ்ஃபயர் போல் நாம் முன்னாடி வைக்கல அப்படின்றது கா எப்படி நம்ம சொல்லணும் அப்படின்னா, நாம் எந்த ஒரு கண்டிஷனுமே இதில் ஒத்துக்கவே இல்லை. ஸோ இப்போ தண்ணியை திறந்து விடுவோம் இந்த மாதிரி எதுவுமே சொல்லவே இல்லை. ஸோ இப்போ இது பாகிஸ்தான் தான் முன்னாடி போயிட்டு இதுக்கு சீஸ் ஃபயருக்குன்னு போய் கேட்டு அவங்களுடைய பாகிஸ்தான் ஆர்மியிலேருந்து இங்கே கால் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம இதை அப்ரூவ் அக்செப்ட் பண்ணுறோம் அப்படின்றத பார்க்குறோம். ஆனால் இது வந்து துரதிருஷ்டமான விஷயம் என்னென்னா, அமெரிக்கா அதை வந்து அனௌன்ஸ் பண்ணது வந்து ஒரு தப்பான விஷயம் இந்த இடத்துல அப்படின்றது தான் பொதுவாக இந்த இடத்துல அனலைஸ் பண்ணும்போது நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். ஸோ இப்போ ரெண்டு நாடுகள் அவங்க பேசி இது இந்தியா திரும்ப திரும்ப இன்றைக்கி வெளியிட்ட அறிவிப்புலையும் சொன்னது இது ரெண்டு நாடுகளுக்கு உள்ள விஷயம், இதில் வந்து மூன்றாவது நாடு தலையிட நாங்கள் எப்பவுமே விரும்ப மாட்டோம் அப்படின்றத சொல்லிட்டாங்க. அதோட இந்த தண்ணி திறந்து விட மாட்டோன்றதை எப்படி சொல்லிட்டாங்கன்னா, திரும்ப திரும்ப நம்ம சொல்ல இந்த டெரரிஸ்ட்டும் ட்ரேடும் ஒன்றா சேர்ந்து போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டோம். அதே மாதிரி வந்து நம்ம இந்த பிளட்டும் வாட்டரும் ஒன்றா வந்து கொடுக்க முடியாது அப்படின்றத சொல்லிட்டார். ஸோ இப்போ நீங்கள் இந்த டெரரிஸ்ட்டை வந்து நீங்கள் ஆக்ஷன் எடுத்தால் மட்டும்தான் உங்கள் கூட இந்த தண்ணி பற்றிலாம் பேச முடியும் அப்படின்றது தான் நம்மளோட ஸ்டாண்ட். ஸோ அப்போ இந்த சீஸ்ஃபயர்னால நாங்கள் தாக்கவே மாட்டோம், நிறுத்திட்டோம் அப்படின்லாம் கிடையாது. இப்போதைக்கு வந்து சஸ்பெண்ட் பண்ணி வச்சுருக்கோம் டெம்பரரியாக. இதுக்கு மேலே உங்களுடைய ஒவ்வொரு ஸ்டெப்பையும் கவனிச்சுன்னு இருக்கிறோம். நீங்கள் ஒரு ஸ்டெப் தப்பாக நடத்தினாலும் திரும்ப எங்களோட பதிலடி தொடரும். ஸோ அப்போ வந்து ஹார்ட் எவ்வளோ நீங்கள் ஒரு ஒரு அடி வச்சாலும் உங்களுக்கு அது அதை விட பலத்த அடி, டீப்பான அடி, ஆழமான அடி உங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்றது தான். ஸோ இப்போ நம்ம அடுத்த விஷயத்துக்கு நம்ம பார்த்தோம்னா, இந்த நியூக்ளியரை பற்றி இனிமேல் வந்து நீங்கள் சொல்லவே முடியாது பூச்சாண்டி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுதான் பிளாக்மெயிலாம் இனிமேல் வந்து சரிப்பட்டு வராது அப்படின்ட்டு நம்ம பிரதமர் சொல்கிறத நம்ம பார்க்குறோம்.
இந்த நூர்கான் இந்த பேஸ் சொல்கிறோம்ல, ராவல்பிண்டியில் இருக்கிற பேஸ். ஸோ இந்த விஷயத்தை பொறுத்த அளவுக்கு அங்கே அட்டாக் பண்ண உடனே தான் பாகிஸ்தானுக்கு வந்து ஒரு பெரிய நெருக்கடி வருதுன்னு பார்க்குறோம். அவங்களுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டியை கூட நம்ம அட்டாக் பண்ணுற அளவுக்கு நம்ம இறங்கிடுவோம் அப்படின்ட்டு. ஸோ அப்போ இதில் இன்னொரு நம்ம விஷயம் கேட்டுக்கிட்டோம், இந்த கிரானா அப்படின்ற ஹில்ஸ் நம்ம அட்டாக் பண்ணோமா அப்படின்ட்டு. அந்த கிரானா ஹில்ஸ் பாகிஸ்தானில் இருக்கிறது அது ஏன் இம்பார்ட்டன்ட்னா, அங்கே தான் வந்து பாகிஸ்தான் அவங்களுடைய நியூக்ளியர் வெப்பன்லாம் வச்சுருக்காங்கன்னு சொல்லி இந்த கொஸ்டினை நம்மளுடைய இராணுவ தளபதி கிட்ட கேட்குறாங்க. ஸோ அந்த மீட்டிங்கில் அவர் சொல்கிறது வந்து ஒரு ஸ்மைலிங்காக தான் அவர் சொல்லிட்டு இருந்தார். அங்கே நியூக்ளியர்லாம் இருக்கா, அப்படியா, சரி எது இருந்தாலும் நாங்கள் அங்கெல்லாம் அட்டாக் பண்ணவே இல்லை அப்படின்றதான் அவர் சொல்கிறாரு. அடுத்து ரஃபேலை பற்றியும் கேட்குறாங்க. ரஃபேலை பற்றி கேட்கும்போது ரஃபேல் வந்து இதில் ஏன்னா வெளிநாடு வெளிநாட்டு ஊடகங்கள்லாம் இந்தியாவோட ரஃபேல் ரஃபேல் வந்து இதில் அவங்க வந்து கிராஷ் ஆகிடுச்சு கிராஷ் ஆகிடுச்சின்னு சொன்னாங்களே. ஸோ அதனால் இதையும் அங்கே கேட்குறாங்க. அவர் சொன்னது என்னென்னா, அதாவது நம்ம கோலை நம்ம அச்சீவ் பண்ணிட்டோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரிய தம்ப். ஓகே, நம்ம கண்டிப்பாக நம்ம என்ன கோலோடு போனோமோ அதை அச்சீவ் பண்ணிட்டோம். போர்னு வரும்போது லாஸ் இருக்கும் தான். ஆனால் அது வந்து ரஃபேலை பற்றி அவர் கன்ஃபார்மும் பண்ணல, ஆமாம் லாஸ்ன்னு சொல்ல, இல்லை லாஸ் இல்லைன்னு சொல்ல. ஸோ அதை வந்து ஒரு டிப்ளமேட்டிக்காக அந்த இடத்துல விட்டுட்டு போயிடறாங்கன்னு பார்க்குறோம். ஸோ அப்போ இதுலேருந்து நம்மளுடைய இராணுவம் என்ன சொல்கிறாங்களோ அதை பற்றி மட்டும்தான் நம்ம போக நம்ம நம்ப முடியும், அதை பற்றி மட்டும்தான் நம்ம பேச முடியும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா S four hundred. So S four ஹண்ட்ரடையும் நான் அழிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் பாகிஸ்தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம பிரதமர் அதுக்கு நேராக நின்னே வந்து அங்கே பேட்டி ஃபோட்டோவெல்லாம் போட்டிருந்தார், பார்த்துப்போம். ஸோ அப்போ அவங்க வந்து நிறைய பொய் பிரச்சாரத்தை இந்த இடத்துல பாகிஸ்தான் வந்து முன்னெடுக்கிறாங்க. ஸோ அப்போ நம்ம கற்றுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது ஒரு ரெண்டு மூணு விஷயத்தை நம்ம பார்க்கணும். இந்தியா இந்த ஒரு பிரச்சனை, எந்த பிரச்சனை வந்தாலும் ரஷ்யா நான் நிற்கிறேன் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் அப்படின்னு சொல்கிற ரஷ்யா வந்து இந்த இடத்துல எஸ்கலேட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பாகிஸ்தான் கூட பேசினாங்க அப்படின்றதெல்லாம் கூட நம்ம செய்திகள் பார்க்குறோம். அதுக்கடுத்தது வந்து பாகிஸ்தானுக்கு ஃபுல் ஃப்ளெஜ்டாக இந்த துருக்கி, சைனா இவங்கெல்லாம் வந்து பெரிய அளவில் சப்போர்ட்டாக இருந்ததையும் நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இந்தியா இந்த இடத்துல தனிச்சு விடப்பட்டுதா அப்படின்னு நம்ம கேள்வி கேட்டோம்னா, நம்மளை நம்பி நம்ம இருக்கிறது மட்டும்தான் நம்மளுக்கு சேஃப். ஸோ இப்போ உக்ரைனோட கதி என்னன்னு தெரியும். நாளைக்கு வந்து மற்ற நாடுகள் நம்பின்னு இருந்தால் சொத்தையே எழுதி வாங்கிட்டு தான் அவங்க சப்போர்ட்டுக்கே வருவாங்க. ஸோ அப்போ இந்த இடத்துல இந்தியா வந்து இது பலவீனம் கிடையாது, நம்மளோட பலத்தை இன்னும் கூட்டிக்கணும் அப்படின்றது தான் பார்க்கணும். ஸோ அப்போ நம்ம இன்னொரு விஷயமும் நம்ம பிரதமர் சொல்கிறார், அந்த பாகிஸ்தான் அனுப்பின துருக்கியோட அந்த ட்ரோனாக இருக்கட்டும், சைனாவோட ஆயுதங்கள்லாம் தூசி மாதிரி பறந்துச்சு, நம்மளோட எல்லையை கூட தொட முடியல அப்படின்ற விஷயத்தையும் சொன்னார். ஸோ அப்போ நம்மளுடைய உள்கட்டமைப்பு இன்னும் ஸ்ட்ராங் ஸ்ட்ராங்காக இருக்குன்றதை நம்ம தெளிவு பண்ணியாச்சு. ஸோ இன்னுமே நான் வந்து நம்ம இன்னும் ஃபுல் ஃப்ளெஜ்டாக, ஏன்னா நம்ம ஆகாஷ் வந்து தான் இதில் சிறப்பாக செயல்பட்டுன்னு சொன்னாங்களே, ஸோ அதோட டெலிவரி பெரிய அளவு வந்து மேனுஃபேக்சர் பண்ணி இன்னும் ஃபுல் ஃப்ளெஜ்டாக நம்மளோட டிஃபென்ஸை வந்து வால் மாதிரி ஏற்கனவே இருக்குது, இன்னும் அதை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணணும் அப்படின்றது தான். ஸோ அதுக்கடுத்து வந்து மற்ற இந்த பொய் பிரச்சாரத்தை வந்து பாகிஸ்தான் பெரிய அளவில் அந்த சைனாவோட ஊடகத்து மூலயமா கொண்டு போனாங்க. இதை நம்ம நாடு வந்து பெரிய அளவில் முறியடிச்சாங்க. ஸோ அப்போ இதையுமே வந்து நம்ம வந்து இந்த நெக்ஸ்ட்டு போக போக அடுத்த கட்டமில் இதெல்லாம் எஸ்கலேட் ஆகும்போது இதையுமே கண்காணிக்கணும் அப்படின்னு தான். முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோன்னா, அதாவது நம்ம ஒரு பெரிய சல்யூட் நம்ம இராணுவத்துக்கு வைக்கணும். ஏன்னா நம்ம இங்கே அடிக்க போகிறோம், திருப்பி அட்டாக் பண்ணணும்னு சொல்லியாச்சு, அதுக்கு பாகிஸ்தான் ப்ரிப்பேர்டாக இருக்குன்றதும் நம்மளுக்கு தெரியும். ஸோ இப்படிலாம் இருந்து கூட நம்ம பாகிஸ்தானை அட்டாக் பண்ணுறோம் அப்படின்னா, ஒருத்தவங்க அதாவது ஒருத்தவங்க ப்ரிப்பேர்டாக இல்லாதப்ப அவங்கள போய் அட்டாக் பண்ணுறது ஒரு பெரிய விஷயங்கள் கிடையாது. அவங்க சடனாக போய் எப்படின்ட்டு. ஆனால் அவங்க ப்ரிப்பேர்டாக இருந்தும் அதில் போய் அட்டாக் பண்ணுறாங்க பார்த்தியா. ஸோ அந்த திறமையை நம்ம பாராட்டணும். ஆனால் அதை இன்னொரு விஷயமா நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா, போர் அப்படின்னு பார்த்தோன்னா எந்த ஒரு போராக இருந்தாலும் அந்த சர்ப்ரைஸ் அப்படின்ற எலிமெண்ட் வந்து முக்கியம் அப்படின்ட்டு பார்க்குறோம். ஸோ எந்த ஒரு போர் நீங்கள் வேர்ல்டு வார்லேருந்து ஆரம்பித்தாலும் அந்த சர்ப்ரைஸ் அட்டாக் தான். ஃபஸ்ட் அடி மரண அடி சர்ப்ரைஸாக கொடுக்கணும் அப்படின்றது ஒரு பெரிய டாக்டிக் போரில். அந்த டாக்டிக்ஸை இந்தியா வந்து இந்த பகலாம் காஷ்மீர் தீவிரவாதிகள் வந்து இந்த கொடூர தாக்குதல் பட்டின உடனே அந்த லைட்னிங் ஸ்பீடில் நம்ம ஏன் அந்த அட்டாக் பண்ணுறதுக்கு ரெடியாக இல்லை? ஸோ அப்போ அந்த அளவுக்கு நம்ம வந்து ஃப்யூச்சரில் ரெடியாக இருக்கணும். அவங்க அட்டாக் நடக்குதா, தீவிரவாதி அட்டாக்னாலே இதுக்கு முழு காரணம் பாகிஸ்தான் மட்டும்தான், வேறு யாரும் அங்கேருந்து அனுப்ப முடியாது. ஸோ அடுத்த கூடிய விரை விரைவில் அவங்க மேலே அட்டாக் பண்ணோம். ஸோ சொல்லிவிட்டு ஒரு ரெண்டு வாரம் கழித்து அட்டாக் பண்ணுறது கொஞ்சம் காலதாமதம் படுத்துகிற மாதிரி இருக்குல்லையா. ஸோ இதை வந்து நம்ம வந்து நம்மளோட மிலிட்ரி இமிடியேட்டாக அட்டாக் பண்ணுற அளவுக்கு நம்ம ரெடியாக இருக்கணும், ஆப்ரேஷன் ரெடியாக அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ ஓவரால் இந்த operation sindoor இந்தியாவுக்கு வந்து ஒரு பெரிய மைல்கல். பாகிஸ்தான் வந்து இனிமேல் இந்த டெரரிஸ்ட்டை இந்தியாவுக்கு அனுப்பணும்னு நினச்சாலே அவங்க வாங்கின அடி வந்து காலத்துக்கு ஞாபகம் இருக்கும் அப்படின்றது தான் பார்க்கணும். ஸோ அப்போ இதை நம்ம வந்து புதிய டார்கெட்டாகவே அவங்களுக்கு செட் பண்ணியாச்சு. அனுப்புனா அங்கே உனக்கு வந்து பயங்கர அடி, மரண அடி அங்கே விழும் அப்படின்றதையும் நம்ம சொல்லியாச்சு. ஸோ இன்டர்நேஷ்னல் லெவலில் இந்த அமெரிக்காவோட இன்வால்மெண்ட்டையும் இந்தியா வந்து சமாளிக்கிறதுக்கு புதிய யுக்தியும் கையாளணும். ஸோ ட்ரம்ப் மாதிரி வந்து திரும்ப நான் தான் பண்ணேன் ட்ரேடு அப்படி இப்படின்னு பயங்காட்டுறதை விட்டுட்டு, ஏன்னா மூன்றாவது பெரிய எக்கனாமிக்கில் பெரிய பவராக கூடிய விரைவில் இந்தியா வருன்ற போது ஸோ இதெல்லாமே நம்ம கடந்து எதிர்க்க அதை எப்படி நம்ம வந்து சமாளிக்கிறதுன்றதையும் நம்ம கற்றுக்கணுன்றதை பார்க்கணும். சரிங்க, உங்களுக்கும் இந்த வீடியோவில் எக்ஸ்ட்ரா தகவல் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் ஆட் பண்ணுங்கள். வேறு ஒரு தகவலோடு நம்ம வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.